HELLO TNPSC OFFICERS, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா சிறப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற ஆசாரக்கோவை தொடர்பாக தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நியூ புக்கில் இருக்கக்கூடிய ஆசாரக்கோவை கண்டென்ட் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம் வீடியோவாக, சரிங்களா? பதினெண் கீழ்கணக்கு தொடர்பாக நம்ம தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். தமிழ் இலக்கியம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அற இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தாலே பொதுவாக வந்து அவை தனி மனித ஒழுக்கங்களை தான் வலியுறுத்தி சொல்லுது. அப்படி ஒரு பாடல் தான் ஆசாரக்கோவையிலேருந்து நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? வைகறை யாமும் துயில் எழுந்து, அதிகாலையில் நம்ம தூக்கம் கலைஞ்சு எந்திரிக்கும் போது தான் செய்யும் நல்லறமும் ஒன்பொருளும் சிந்தித்து வாய்வதன். நம்ம வந்து அன்னைக்கு செய்யக்கூடிய நல்ல அறங்கள் என்ன, அந்த செயல்கள் என்ன அப்படிங்கிறத ஆராய்ந்து சிந்திக்கணும். தந்தையும் தாயும் தொழுதெழுக என்பதே முந்தையோர் கண்ட முறை. அதாவது நம்மளோட தந்தையும் தாயும் அன்னைக்கு தொழுதுட்டு தான் நம்ம மற்ற வேலைகள் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணணுங்கிறது அறிவுடைய சான்றோர்கள் சொன்ன ஒரு முறைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த பாடல் வரிகள் கூறக்கூடிய ஒரு தனி மனித ஒழுக்கமாக இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களால் கண்டினியூவாக வீடியோ அப்லோட் பண்ண முடியும். Thank you.